அரவிந்த், எல்லாத்தையுமே பாசிட்டிவாக எடுத்துக்கோ. அவளுக்கு நடந்த இந்த ஆக்சிடென்ட் பழசெல்லாம் மறக்கணுங்கிறதுக்காக இல்லை, குறிப்பாக கண்ணனை மறக்கணுங்கிறதுக்காக. இப்போ மனசளவில் எந்த விதமான கலங்கமும் இல்லாமல் உன்கிட்ட நிர்மூலமாக வந்து சேர்ந்துருவா. இப்போ வாழ்க்கையை யோசிச்சு பாரு, எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நீ அவ பக்கத்தில் இருந்தால் அவளை நல்லபடியாக பார்த்துக்க. நான் அப்புறமா ஃபோன் பண்ணுறேன்.
சரிப்பா.
ஆ.
டாக்டர்,
இப்பதான் ஊசி போட்டிருக்கேன், தூங்கிட்டு இருக்காங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
that's it. இதான் இந்த சிரிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ருக்கு அடிபட்டதுக்கு கண்ணன் மேல பழி போடுறாங்களா? ரங்கநாதனுக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு. என்னதான் பகை இருந்தாலும் எதுக்கு யார் மேல பழி போறதுன்னு ஒரு விவஸ்தை வேண்டாமா?
அவளுக்கு யாரையுமே அடையாளம் தெரியலையா ஷாம்?
ஆமாங்க கோதை, புரியாத மாதிரி பார்க்குறா. யாரை பார்த்தாலும் நீங்கள் யார் நீங்கள் யாருன்னு கேட்குறா.
டாக்டர் என்ன சொல்றா?
டாக்டர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கார், இன்னும் எதுவும் முடிவா சொல்ல.
கண்ணன் என்ன சொல்றாரு?
அண்ணாக்கு அரவிந்த் மேலே தான் சந்தேகம். ஆனால் அந்த அரவிந்த் ரங்கநாதனோட சேர்ந்துட்டு கண்ணை சட்டை பிடிக்கிறான்.
ராஸ்கல், எனக்கும் அந்த அரவிந்த் மேலதான் சந்தேகம். அவன் தான் ரங்கநாதனை கைக்குள்ள போட்டுக்கிட்டு அந்த குடும்பத்தை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் அந்த அரவிந்த் சொல்றதை கேட்டு ஆட்டம் போடுறாரு.
ருக்கு நார்மல் நிலைமைக்கு வந்தாதான் அந்த ஆளோட சுயரூபமே தெரியும்.
பெருமாளே, ருக்கு அவ ரத்தத்தை கொடுத்து ஏன் உயிரை காப்பாத்திருக்கா? அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது. ஏன்னா நம்ம போய் பார்த்துட்டு வரலாமா?
ஐயோ இப்போ வேண்டாம் கோதை, அங்கே ரங்கநாதன் ராட்சச மாதிரி சுற்றின்னு இருக்கான். இப்போ நம்ம போனோன்னு வையேன், கண்டிப்பாக வேணும்னே சண்டைக்கு வருவான். நம்ம அப்புறம் போகலாம்.
ஷாம் சொல்றது கரெக்ட். இப்போதைக்கு நம்ம போக வேண்டாம்.
சரிண்ணா, நானும் ஆர்த்தியும் கோவிலுக்கு போய் ருக்கு பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுறோம். போலாமா ஆர்த்தி?
ம், போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோண்ணா.
ஆ.
வரோண்ணா.
ஸ்டாலின் கண்ணன் எங்கே போனா?
சார்.
எப்போ வரேன்னு சொன்னானா?
சொல்லலை சார், ஃபோன் கூட எதுவும் பண்ணலையே.
ஒரு தகவலும் சொல்லாமல் எங்கேயான போயிடுறானே. என்னடா கண்ணா, எங்கே போன?
ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வரேன்ப்பா.
யாருக்கு என்னாச்சு
அப்பா,
சொல்லேண்டா.
இத்தனை நாள் நான் சொல்லும் போது யாரும் நம்பலப்பா. ருக்குவை இவ்வளோ நாள் அந்த கண்ணப்பன் தான் கடத்தி வச்சிருந்திருக்கான். அங்கேருந்து தப்பிச்சு ஓடி வரும்போது நம்ம ஷாம் சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி தலையில் அடிபட்டு
அடிபட்டு
அம்னீஷியா மாதிரி ஆயிடுத்துப்பா.
என்னடா சொல்ற?
ஆமாப்பா, அதுதான் உண்மை. இப்போ அவளுக்கு தான் யாரு என்னங்கிறது தெரியல. என்னென்னமோ பேசுறா. என்ன கூட அவளுக்கு யாரையுமே அடையாளம் தெரியல.
முழுசா மறந்துட்டா. போலீஸ் வந்திருந்தா, அரவிந்தும் வந்திருந்தான். யாரையும் அவளுக்கு அடையாளம் தெரியல. இத்தனைக்கும் நம்ம ஷாம் தான் அவளை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ணியிருக்கான். அவனையும் அவளுக்கு அடையாளம் தெரியல. பாவம் பாவ, ரொம்ப சஃபரா இருக்கா போல இருக்கு. என்னை தவிர மற்ற எல்லாரையும் அடையாளம் தெரிஞ்சுட்டா கூட போகிறோம். ஆனால்
கண்ணா, நான் அனுபவிச்சுட்டு இருக்கிற வேதனையே போறண்டா. மேற்கொண்டு எனக்கு எதுவும் வேண்டாம். தயவு செஞ்சு எதையும் சொல்லாத. என்னால் எதையும் தாங்கிக்க முடியாதா. பட்ட இம்சையும் பார்த்த ரணமும் அனுபவிச்ச வேதனையும் போறப்பா. என்னால் எதுவுமே தாங்க முடியாதுடா. இனிமே தாங்க முடியாது. தயவு செஞ்சு எதுவுமே என்கிட்ட சொல்லாத. என்ன கொஞ்சம் தனியா இருக்க விடு. நான் ஆத்துக்கு போறேன்.
என்னன்னா இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டேள்?
போறாத காலம் புடனையை துரத்தும்பா. வர பிரச்சனையெல்லாம் உட்கார விடாம துரத்தி அடிச்சுட்டே இருக்குடி. தலைவலி மண்டையை பொளக்கிறதுடி. ஒரு காஃபி விட.
இதோ தரேன். டாக்டர்கிட்ட போனேளா?
இல்லை,
போமாட்டேளே. கண்ணாடியை மாத்துங்கோன்னு சொல்றேன், கேட்டாதானே. அதனால தான் இந்த தலைவலியெல்லாம். எனக்கும் தான் கண்ணாடியை மாத்தணும், நானும் தான் சொல்லின்னு இருக்கேன். வாங்கோ காஃபி சாப்பிட்டுட்டு ரெண்டு பேருமா கண்டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துருவோம்.
தொண தொணன்னு பேசிட்டே இருக்காத. இருக்கிற பிரச்சனை காணான்னு இவ வேற ஒருத்தி பிராரப்தம்.
என்ன பிரச்சனைன்னு சொன்னா தானே புரியும். ஏன் என்னண்ட கோச்சுக்கிறேள்?
நாராயணா, ருக்கு கிடச்சுட்டாடி.
என்னது, ருக்கு கிடைச்சிட்டாளா? அப்பாடா, என்னண்ணா இது, இவ்வளவு நல்ல விஷயத்த சொல்றதுக்கு இப்படி அங்கலாய்ச்சிக்கிறீங்களே. அவளண்ட ரங்கநாதன் கேட்டிருப்பான், யாரடி உன்னை கடத்தினதுன்னு. கண்ணை இல்லைன்னு சொல்லிருப்பா. அவன் வெக்கத்தால தலை குனிஞ்சு நின்னு இருப்பான்.
அசடு, முழுசையும் கேட்காம நீயா ஒரு முடிவுக்கு வந்துடாத. ருக்கு கிடச்சிருக்கான்னு சொன்னேன், எப்படி கிடச்சிருக்கான்னு சொல்லலையே.
சொல்லுங்க சொல்லுங்க.
அடிபட்டு புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருக்கலாம்.
ஐயோ,
ஷாம் தான் அவளை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு அப்பாவுக்கும் கண்ணனுக்கும் தகவலை சொல்லியிருக்கான்.
பெருமாளே, இது என்ன சோதனை? பெத்தவா பண்ணின பாவம் பிள்ளைங்க தலைமையில விழுன்னு சொல்லுவா. இந்த ரங்கநாதன் பண்ணின பாவம் இந்த குழந்தை தலைமையில விழுந்துருத்தே. நான் இப்பதான் அவளண்ட பேச ஆரம்பிச்சிருக்கேன், அவளுக்கு இப்படி ஆயிடுச்சே, இப்ப என்னென்ன பண்றது?
ஒன்றும் பண்ண முடியாது. அவளுக்கு சுயநினைவு வந்தால் தான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு தெரியும்.
சரி வாங்க, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
பேசாமல் இருடி, பலியை போய் வாங்கி கட்டினது போறாதா?
என்னன்னா என்ன இப்படி பேசுறேன்? நம்ம கோத ஆபத்துல இருந்தப்போ அந்த குழந்தைதான் வந்து ரத்தம் கொடுத்தா, அதை நாம நினைச்சு பார்க்க வேண்டாமா? இப்படி நன்றி கெட்டத்தனமா இருக்கப்படாதுன்னா வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
வேண்டான்னா சரின்னு கேளு. அதான் அப்பா அங்கே இருக்காரு, அவர் பார்த்துவார். வந்ததுலேருந்து கதை கேட்குற மாதிரி பேசிகிட்டே இருக்கியே. தலை வலிக்கிறது காஃபி கொடுன்னு கேட்டு 10 நிமிஷம் ஆச்சு. காஃபி கொடுக்குறியா இல்லை நான் ஹோட்டலுக்கு போட்டுமா?
இருங்கோ இருங்கோ, காஃபி தரேன். பாவம் அந்த குழந்தை அடிபட்டு கிடக்குறா, அதை நினைச்சு கவலைப்பட்டு இருக்கேன்.
பா.
நீங்க என்னமோ காஃபி காஃபின்னு கேட்டுட்டு இருக்கேன். நான் சொன்னது என்னைக்குதான் நீங்க கேக்குறேன்?
அலமோ, விடாத அழுதுகிட்டு இருந்தாலும் விதி நம்ம விட்டு விலகியா போயிட போறது. வா போய் சாப்பிட்டு வரலாம் வா.
எனக்கு வேண்டாண்ணா, நீங்க போங்க.
ஏண்டி இந்த ராஸ்கல் கண்ணம் பைய பண்ண தப்புக்கு நீ ஏண்டி ஒன்ன வருத்தின்னு இருக்க? வா போய் சாப்பிடலாம். அவனெல்லாம் பெருமாள் பார்த்துப்பார். சாப்பிட்டா தான் தெம்பா இருந்து அவளை கவனிச்சிக்க முடியும். நீங்க வரலா? வாங்க.
நீங்க போய் சாப்பிட்டு வாங்க, நான் அப்புறம் வரேன்.
ம் சரி வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
அந்த மாமா எங்க போறார்?
கண்ணா கண்ணா, உனக்கு என்ன அடையாளம் தெரியலையா?
டாடா. தாத்து.
என் பேத்திக்கு என்ன அடையாளம் தெரிஞ்சு கொடுத்து. அலமோ,
ஏ ஏ ஏ இரு இரு இரு. ஏன் இப்படி கத்துற?
உங்க அம்மா வெளியே போயிருக்கா, நான் உடனே அவளை கூப்பிடுறேன்.
தாத்து, ஐயோ கொஞ்சம் சும்மா இருக்கியா? எனக்கு ஒன்னும் ஆகல. ஆமா, எனக்கு எதுவும் ஆகல, சும்மா தான் நடிச்சேன். அந்த அரவிந்தும் கண்ணப்பனும் தான் தாத்து என்னை கிட்னாப் பண்ணா. ஆனா இப்போ என்னால அதை வெளியே சொல்ல முடியாது. நேக்கு அவளோட சுயரூபம் தெரிஞ்சிடுத்து. பாவம் கண்ணன், எல்லாருமா சேர்ந்து அவரை திட்டின்னு இருக்கா. பாவம், அவரும் எனக்காக எல்லாத்தையும் பொறுத்துட்டு போறார். அந்த அரவிந்தையும் கண்ணப்பனையும் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கற வரைக்கும் நான் இந்த மாதிரி தான் நடிச்சாகணும் தாத்து. எனக்கு வேற வழி இல்ல. தாத்து, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா? இந்த விஷயத்த நான் எப்படியாவது கண்ணங்கிட்ட சொல்லணும். அவருக்கு ஃபோன் பண்ணி கூட. ஆ,
இப்ப தாமா எனக்கு உசிரே வந்தது. நீ இப்படி இருந்ததுல நான் எப்படி கலங்கி போயிட்டேன் தெரியுமா?
இந்தா ஃபோன் பண்ணு.
அண்ணே, உங்கள் மொபைல் ரிங் ஆகிட்டே இருக்குண்ணே.
ஹலோ
கண்ணா, நான் தாத்தா பேசுறேன்டா.
சொல்லுங்க தாத்தா.
டே கண்ணா, ருக்கு உன் மேல பைத்தியமா இருந்தாலோ இல்லையோ, இப்போ உண்மையாவே பைத்தியம் ஆயிட்டாடா.
தாத்தா, அதில் எனக்கும் அர்த்தம் இருக்கு. ப்ளீஸ் குத்தி காட்டாதீங்க.
இப்போ புரியுறதுல உனக்கு?
என்ன
அவ மேல உனக்கு இருக்கிற காதல்ரா படவா.
தாத்தா ப்ளீஸ், சூழ்நிலை தெரியாமல் பேசாதீங்க. நான் ஏற்கனவே ஏகப்பட்ட மனசிக்கல்ல இருக்கேன்.
அந்த மனசுக்களுக்கெல்லாம் மருந்து ஒண்ணு கொடுக்கட்டுமா?
என்ன?
இந்த ரிசீவர் தான் பிடிமா.
ஹலோ
யாரு?
கண்ணன், நான் ருக்கு பேசுறேன்.
ருக்குவா?
ஆமா, ருக்கு தான், உங்க ருக்கு.
எப்படி ருக்கு?
ஆமா கண்ணன், எனக்கு எதுவுமே ஆகல, சும்மா தான் நடிச்சேன் உங்களுக்காக.
எனக்காகவா?
சாரி, நமக்காக.
என்ன சொல்ற?
அந்த அரவிந்தும் கண்ணப்பனும் சேர்ந்துதான் என்ன கிட்னாப் பண்ணா. நீங்க அந்த நேரம் பார்த்து பெங்களூர் வந்ததால பழிய தூக்கி உங்க மேல போட்டு ஏதோ டிராமா பண்ணிட்டா. எப்படியோ கெட்ட நேரத்துல ஒரு நல்ல நேரம் மாதிரி நான் அவா கிட்டந்து எப்படியோ ரொம்ப கஷ்டப்பட்டு தப்பிச்சு வந்துட்டேன். கண் விழிச்சு பார்த்தா போலீஸ்காரன் நின்னுட்டு இருந்தா. அந்த நேரத்துல நான் என்ன சொல்ல முடியும்? அந்த அரவிந்த பத்தி உங்களுக்கு தெரியாது. அவன் எப்படி வேணா பிளேட்டை மாத்தி பேசுவான். நான் கொஞ்சம் ஏமாந்திருந்தா கூட பழியெல்லாம் தூக்கி உங்க மேல போட்டிருந்திருப்பான். அதனாலதான் நான் பைத்தியம் மாதிரி நடிச்சேன். இது மட்டும்தான் நடிப்பு கண்ணன். ஆனா நான் உங்க மேல வச்சிருக்க காதல் உண்மை. இது நான் எத்தனையோ தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இப்பவும் சொல்றேன். என்ன நம்புங்கோ கண்ணன்.
ருக்கு ப்ளீஸ், என்ன பேசுற நீ? உன்னை எனக்கு முழுசா தெரியும். இப்போ நீ பண்ணிட்டு இருக்கிற ட்ராமா கூட நல்ல விஷயம்தான். இதனால அந்த அரவிந்த் பண்ணிட்டு இருக்கிற ட்ராமா ஒர்க் ஆகாது. அதே மாதிரி உங்க அப்பா உங்க ரெண்டு பேருக்கும் பண்ண இருக்கிற கல்யாணம் கூட தள்ளி போயிடும். உன்னை மயக்கிறதுக்காக அவன் நடிச்சா இல்லை, இப்போ நீ நடி. அதையும் மீறி ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் நான் இருக்கேன். நீ என்ன நம்பலாம்.
கண்ணன், உங்ககிட்ட ஒன்னு சொல்லணுமே.
சொல்லு.
I love you Kannan, love you so much.
என்ன சொல்றான் அவன்? டேய், அகம்பாவத்தை இப்போ அது விடுறியா இல்லையாடா?
தாத்தா ஃபோனை வைங்க, எல்லாம் எனக்கு தெரியும்.
எல்லாம் உனக்கு ஒன்றும் புரிய வேணாம், ருக்கு மனசு மட்டும் புரிஞ்சா போதும்.
சரி.
வேடா போனேன் வாடா.
தாத்து, இந்த விஷயம் நமக்குள்ள இருக்கட்டும், வேற வேற யாருக்கும் சொல்லக்கூடாது. ம்.
மூச்சு விட மாட்டேனே.